ஜன்னல் சமூகத்தின் சாளரம், மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
இப்போ இங்கே வந்து சிலர் வந்து நீங்கள் மாட்டுக்கறி சாப்பிட்டீங்கன்னா நாங்கள் பன்னிக்கறி சாப்பிடுவோங்கிறாங்க. தாராளமாக சாப்பிடுங்க, எங்களுக்கு அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை, நல்லா சாப்பிடுங்கன்னு தான் சொல்கிறோம். இப்போ இதை சாப்பிடாத அதை சாப்பிடாதன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாடுகளை ஒழிக்கிறதுக்கான வேலை திட்டம் தான் இப்போ நடக்குது. இதில் ஒரு முயற்சியாக ஜல்லிக்கட்டுக்கான தடையை போட்டு செஞ்சு பார்த்தாங்க. இப்போ அது அதிலிருந்து மீறி தடையை உடைச்சி ஜல்லிக்கட்டு நடக்க தொடங்கிய பிறகு இப்படி வேறு ஒரு இடத்துல இறங்குறாங்க. அது ஏன் இந்த உயிர்கள் மேலே அக்கறைங்கிறதுல மாடு ஒட்டகத்து மேலே மட்டும் கருணை வருது? ஏன் பன்னி ஆடுகள் மேலே வரல? பன்னியை இஸ்லாமியர்கள் சாப்பிட்றதில்ல, ஒட்டகம் மாடும் மாட்டுக்கறியும் இஸ்லாமியர்கள் சாப்பிட்றாங்க, தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் சாப்பிட்றாங்க. அப்போ அதை குறி வச்சிருவோம் தான் இது மதவாத நடவடிக்கையாக பார்க்குறோம். இது மாட்டுக்கறியா மத வெறியாங்கிற கேள்வி நமக்கு எழுது. ரொம்ப இப்படி சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தால் எவன் வந்து இதெல்லாம் ஒட்டகம் சாப்பிடாத மாட்டுக்கறி சாப்பிடாதேன்றானோ அவனை வெட்டி பிரியாணி போடுறத தவிர வழி இல்லாமல் போயிடும். அதனால் இதை நான் வந்து இதை நம்ம ஏற்கலை, எதிர்க்கிறோம். அது என்ன தடை சட்டம் போட்டாலும் நாங்கள் மீறும். இப்போ விடுதலை புலிகள் மீது தடைன்னு வச்சுருக்குது, நான் ஏதாவது மதிக்கிறேன்னா சொல்லு? ஜல்லிக்கட்டுக்கு தடை போட்டேன், நான் அதை மதித்தேன்னா? அது மாதிரி மாட்டுக்கறிக்கு தடை, நான் மாட்டுக்கறி உண்ணும் விருந்துன்னு போட்டு இது பண்ணுறேன், நீ வா முடிஞ்சால் தடு, என்னை உள்ளதுக்கு வை. நான் வெக்கப்படுறேன், அவமானப்படுறேன். பைத்தியக்காரர்கள் ஆட்சியில் சிக்கிக்கிட்ட ஒன்றும் நாங்கள் பைத்தியக்காரங்களா இல்லை நீங்கள் பைத்தியக்காரங்களா? 23 கோடி மக்கள் இரவு உணவு இல்லாமல் தூங்க போகிறாங்கன்னு நீங்களே சொல்கிறீங்க. ஆண்டு ஒன்றுக்கு 3000 குழந்தைகள் பசியில் சாகுறாங்கங்கிறீங்க. பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் சத்துணவு இல்லாத சத்து இல்லாத அப்படியே சோகப்பட்டு போயிருக்கிறத படம் எடுத்து நீங்களே அரசு விளம்பரங்களில் போடுறீங்க. அப்போ இவங்களுக்கு உணவு கொடு, முதல்ல சோறு கொடு, அப்புறம் நான் கறி திங்கிறதா மான் திங்கிறதா மீன் திங்கிறதான்னு அப்புறம் பேசுவோம். அது எதையுமே பேசாமல் இது என்னது இது இப்போ சுத்த பைத்தியக்காரத்தனம் இது. இது மாதிரி இதை நான் இது யாருமே ஏற்க மாட்டாங்க. அது நான் யார் எங்கள் மீது வர்ணாசிரம தர்மத்தை கட்டமைச்சு பிரித்தாங்களோ அவங்க தான் இன்றைக்கி வந்து மாடு புனிதம் மனிதன் தீட்டுன்னு வராங்க. அதை கூட உணராதவர்களாக நாங்கள். நான் மாட்டுக்காக போராடியவர்கள் எப்படி, மாட்டுக்காக போராடியவர்கள் எப்படி மாட்டுக்கறியை திங்கலாம்? நான் போராடினதே திங்கத்தேன். நான் நெல்லை வளர்க்குறதே சாப்பிடத்தானே, காய்கறியை விளைவிக்கிறதே சாப்பிடத்தானே. இதில் என்ன இருக்குது? நான் இன்றைக்கி நேரத்தான் மாட்டுக்கறி திங்கிறேன். இவங்க எங்கே வந்து வந்தாங்க? ஆதி மனிதன் நாங்கள் செய்த தொழில் வந்து வேட்டையாடி சாப்பிட்றது எங்களுடைய உணவு முறை. அதுக்கப்புறம் நான் வந்து நகர்ந்து நகர்ந்து வந்து ஆற்றுப்படுகை சந்திக்கிற போது தான் நான் வந்து நாகரீகம் அடைகிறது, ஆற்றுவழி நாகரீகம்ங்கிறான். வந்து நீரை பார்த்தோன்னே அங்கே எடுத்து தங்கி வாழலாங்கிற முடிவெடுக்கிறேன். அப்போ நம்ம வாழ்கிறதுக்கு ஒரு குகையை தயார் செய்கிறேன். அப்போ நம்ம இதுவரை வேட்டையாடி உண்ட விலங்குகளை ஏன் நம்ம வளர்த்து சாப்பிடக்கூடாதுன்னு முடிவெடுக்கிறேன். இதெல்லாம் கூட படிக்கிறது இல்லையா? அன்னையிலிருந்து நான் வேட்டையாடி சாப்பிடுகிறேன், அப்புறம் வளர்த்து சாப்பிட்றேன் ஆடு மாடுகளை. அந்த இது தொடருது. திடீர்னு ஒருத்தன் வந்துட்டு நீ இதை சாப்பிடாத அதை சாப்பிடாத, நீ இந்த மாதிரி உடை உடுத்தாத அந்த மாதிரி உடை உடுத்தாத, முடி எப்படி வெட்டிக்க அப்படி வெட்டிக்க, இதெல்லாம் எப்படி ஏற்கிறது? இதெல்லாம் அது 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 அல்ல. அது அந்த மாதிரி இப்போ சொல்கிறதுக்கு அரசினுடைய வேலையும் அது அல்ல. முதல்ல எனக்கு சோறு போடு, அப்புறம் நான் கறி திங்கிறேன் இல்லையாங்கிறது அப்புறம் பார்க்குறேன். இப்போ நான் ஒரு பசு மாடு வச்சு ஒரு மாடு வளர்க்குறேன். அப்போ அந்த பசு கன்று போடுது, அது காளை கன்றுக்குட்டி. அந்த கன்றுக்குட்டியை நான் விற்பேன். இன்னொரு ஒரு உழவன் வந்து வாங்குவான். அவன் இன்னொரு கன்றுக்குட்டியும் இன்னொரு மாட்டிலிருந்து வர கன்றுக்குட்டியும் வாங்குவான். இது ரெண்டையும் சேர்த்து தான் வண்டிக்கு பழக்குவான், இது ரெண்டையும் சேர்த்து தான் உழவுக்கு பழக்குவான். அப்படி தான் நாங்கள் எங்களுடைய மரபு இருக்குது, வேளாண்மை மரபு. நீங்கள் இதில் மாடை விற்காத, இது கறிக்காக விற்கிறதுங்கிறது எப்படி கண்டுபிடிப்பீங்க? எப்படி கண்டுபிடிப்பீங்க? அது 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 வந்து சுத்த பைத்தியக்காரத்தனம். அந்த மாதிரி ஒரு முறையவே நான் எதிர்க்கிறேன். ரெண்டாவது, இந்த நாடு 24 லட்சம் டன் மாட்டுக்கறியை ஆண்டு ஒன்றுக்கு ஏற்றுமதி செய்து உலகத்திலே அதிகமாக மாட்டுக்கறி ஏற்றுமதி செய்கிற என் நாடு பாலை ஏற்றுமதியில் ரெண்டாவது இடத்துல இருக்குது. முதல் இடத்துல பிரேசில், மாட்டுக்கறியில் அது ரெண்டாவது இடத்துல இருக்குது.
ஜன்னல் சமூகத்தின் சாளரம். மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.